சுரண்டையில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு முப்பெரும் விழா. மாநில தலைவர் A.M. விக்கிரமராஜா பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் சுரண்டையில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் சங்கம் பொதுக்குழு கூட்டம் மே 5 42வது வணிகர் அதிகார பிரகடன மாநாடு அழைப்பு விடுத்தல், புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் ஆகிய முப்பெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த முப்பெரும் விழாவிற்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மண்டல தலைவருமான TPV Vaikundaraja தலைமை தாங்கினார். பேரமைப்பு நிர்வாகிகள் முத்தையா, திவ்யா ரங்கன், ஆலங்குளம் கோல்டன் செல்வராஜ், ஐயப்பன், பாலசுப்ரமணியன், நாராயணசிங்கம், நடராஜன், ராஜேந்திரன், துரை, சந்திரகுமார், பால்ராஜ், பாலகிருஷ்ணன், சேர்மசெல்வம், ரத்னா ஸ்டோர்ஸ் ரத்னசாமி, காஜா முகைதீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி மாவட்ட செயலாளர் ஆலங்குளம் கணேசன் தொகுத்து வழங்கினார். தென்காசி MLA Palani Nadar, பேரவை மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜுலு, மாநில பொருளாளர் சதக்கத்துல்லா, மாநில கூடுதல் செயலாளர் RK Kalidasan ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் A.M. விக்கிரமராஜா சிறப்புரையாற்றினார். சென்னை மதுராந்தகத்தில் மே 5ஆம் தேதி நடைபெறும் மாநாட்டில் தென்காசி மாவட்டத்திலிருந்து 10,000 பேர் கலந்து கொள்வது, ஆலங்குளம் மாராந்தை சுங்கச்சாவடியை அகற்ற மாநில அரசுக்கு கோரிக்கை விடுப்பது, ஆலங்குளம் பழைய காவல் நிலையம் இருந்த இடத்தில் புதிய காவல் நிலையம் கட்டிடம் கட்டுவது, புளியங்குடி தினசரி காய்கறி மார்க்கெட்டை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து விடுவது, குற்றாலத்தில் வியாபாரிகள் மீது போடப்பட்ட வழக்கை ரத்து செய்வது உள்பட பல்வேறு தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்வில் ஆலங்குளம் வியாபாரிகள் சங்கம் நிர்வாகிகள் கௌரவ ஆலோசகர் ஜான் ரவி, தலைவர் சண்முக சுந்தரம், செயலாளர் முத்துவேல், பொருளாளர் குழந்தைவேல், முத்துகிருஷ்ணபேரி ஹரிகிருஷ்ணன், தென்காசி வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் இமானுவேல் ராஜன், துணை அமைப்பாளர் வேல்முருகன், முத்துவேல், ஹரி, சுரண்டை வியாபாரிகள் சங்கம் தலைவர் காமராஜ், ஓட்டல் உரிமையாளர் சங்கம் துரை, ரமேஷ், ஆறுமுகம், கவுன்சிலர் அமுதா சந்திரன், வேல்முத்து, சுரண்டை வியாபாரிகள் சங்கம் செய்தி தொடர்பாளர் ராஜ்குமார், காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் சங்கம் நிர்வாகிகள், வத்தல் வியாபாரிகள் சங்கம் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் கந்தசாமி நன்றி கூறினார். மாநில தலைவர் A.M. விக்கிரமராஜா செய்தியாளர் சந்திப்பு நிகழ்வு மற்றும் முப்பெரும் விழாவின் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.